இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீரே எங்கள் பலத்தின் மகிமையுமாயிருக்கிறீர். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினேழு. நீரே அவர்கள் பலத்தின் மகிமையுமாயிருக்கிறீர். உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். கர்த்தாவே, உமது அன்பு என்றென்றும் நிலைக்கும் என்று தாவீது சொன்னது போன்று நாங்களும் நம்புகின்றோம். உமது உண்மை வானத்தைப் போல தொடர்கிறது. கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக வியக்கத்தக்க காரியங்களை செய்கிறீர். நாங்கள் உம்மையே துதிக்கின்றோம், உம்மையே சார்ந்திருக்கின்றோம், உம்மை ஆராதிக்க ஆசைப்படுகின்றோம். உமது பிரசன்னத்தின் வெளிச்சத்திலே நடக்க செய்கின்றீர். நீரே எங்களுடைய பலத்தின் மகிமையுமாய் இருக்கிறீர். பலவீனத்திலே உம்முடைய பலன் பரிபூரணமாய் விளங்கும். உம்முடைய தயவினால் எங்கள் கொம்பு உயரும். உமது உண்மையும் கிருபையும் எங்களோடு இருக்கும். நீதிமான்களாகிய எங்களுடைய கொம்புகள் உயர்த்தப்படுகிறதற்காக, மகிமை அடைய செய்கிறதற்காக, உம்முடைய இரக்கத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்கள் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, எங்கள் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.